வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSCயில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது Group 4 syllabus படி நம்ம சேனலில் ஃப்ரீயாக கிளாஸஸும் டெஸ்ட் சீரிஸும் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் உறுதி இலவச தமிழ் தேர்வு 9 சிலபஸ் வைஸாக ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம டெஸ்ட்டு பார்த்துட்டு வரோம். இந்த வார டாபிக் என்னென்னா அலகு 3ல் எழுதும் திறனில் ரெண்டாவது சப் டாபிக். ஓகேங்களா? இதுக்கான டெஸ்ட்டை தான் பார்த்தோம். ஃப்ரீ டெஸ்ட் எழுதாதவங்க இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி, இந்த கீ ஆன்சர் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த தலைப்புகளில் நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு வந்து டெஸ்ட் எழுதுங்க. டெஸ்ட் எழுதிட்டு கீ ஆன்சரை செக் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போது ஃபஸ்ட்டு கொஷினுக்கு போயிடுவோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சொல் பொருள் பொறுத்துக. ஓகேங்களா? புலியோட ஒளிமரபு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக கொஷின் என்னென்னா புலியோட ஒளிமரபு என்ன? புலியோட ஒளிமரபு என்ன? புலி உருமும். யானை என்ன பண்ணும்? பிளிரும். சிங்கம் முழங்கும். ஆந்தை அலறும். இல்லை, அப்போ புலி உருமும்னா 3, யானை என்ன பண்ணும்? பிளிரும் 3 4, சிங்கம் முழங்கும் 3 4 1 2. அப்போ ஆன்சர் என்னென்னா 3 4 1 2. ஆப்ஷன் சி சரியான விடை. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கேள்விக்கு. ரெண்டாவது கேள்வி பாருங்க, கண்ணகி உண்டான். பாருங்க, கண்ணகி என்பது என்ன? பெண்பால். ஓகேங்களா? ஆனால் உண்டான் ஆண் என்ன வந்திருக்குன்னா ஆண் பாலில் வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ இதுதான் பிழை. ஓகேங்களா? இந்த பிழையை திருத்தி தான் கேள்வியை சரியான விடை எழுதணும். அப்போ உண்டானுக்கு பதிலாக என்ன வரணும்னா உண்டால்னு வரணும். ஓகேங்களா? ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி. கண்ணகி உண்டான், அதுக்கு பதிலாக என்ன வரணும்? கண்ணகி உண்டாள். ஓகேங்களா? இதுதான் சரியான விடை, ஆப்ஷன் சி. அடுத்ததாக பாருங்க, கூட்டு பெயரை தெரிவு செய்க. இந்த கூட்டு பெயருக்கு நம்ம இன்னும் கிளாஸ் போடலை, நாளைக்கு இல்லை ரிவிஷன் டெஸ்ட் அப்போ. ஓகேங்களா? இதுக்கான வீடியோஸ் வந்துடும். ஓகேங்களா? இப்போ என்ன வரும்னா மாடு, நிறைய மாடுகள் இருந்தால் அதை என்ன சொல்லுவோன்னா மாட்டு மந்தை. ஓகேங்களா? நிறைய பேர் மாடு நிறைய இருந்தால் மாடுகள்னு போடக்கூடாது. என்னென்னா மாடு அதிகமாக இருந்தால் மாட்டு மந்தை. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, மான் என்ற விலங்கினுடைய சரியான இளமை பெயரை கண்டறிக. மான் இளமையில் ஓகேங்களா அதோட குட்டியை என்னன்னு சொல்லுவோன்னு பார்த்தோன்னா குட்டி இல்லை கன்று. ஓகேங்களா? மானோட இளமை பெயர் என்னன்னா கன்று. ஓகேங்களா? இதுக்கான கிளாஸ்லாம் நம்ம சேனலில் எல்லாத்துக்கும் டீட்டெயில்டாக போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஒலி மரபு என்ன, தொகை மரபு என்ன, இளமை பெயர் என்னன்னு எல்லாத்துக்கும் வீடியோஸ் இருக்குது. பார்க்காதவங்க மறக்காமல் அதை பார்த்துட்டு டெஸ்ட் எழுதுங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த டெஸ்ட்டு எழுதுறதால பயன் இருக்காது. நீங்கள் அதை பார்த்துட்டு எழுதுனீங்கன்னா தான் உங்களுக்கு பெரிய அளவில் பயன் கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள், கழுதை என்ற விலங்கினுடைய சரியான இளமை பெயரை கண்டறிக. கழுதை. ஓகேங்களா? கழுதைக்கு என்ன வரும்னு பார்த்தோன்னா கன்று வராது, பரழ் வராது, குருளை வராது. அப்போ என்ன வரும்? கழுதைக்கு குட்டி, கழுதை குட்டி. ஓகேங்களா? ஐந்தாவது கேள்விக்கு ஆப்ஷன் ஏ குட்டி என்பதே சரியான விடை. அடுத்ததா காய்களின் இளமை பெயர் முருங்கை. இதுக்கும் நம்ம கிளாஸ் பார்க்கலாம், அந்த கூட்டு பெயர்லேயே இது வந்துடும். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் டீட்டெயில்டாக அதை பார்க்க போகிறோம்.
சரியான நேரம் இல்லாததால் இதுக்கு வீடியோ போட முடியல. ஓகேங்களா? நாளைக்கு அல்லது நாளை மறுநாள், ஓகேங்களா, இதுக்கான வீடியோ வரும். ஏன்னா இப்படியே நம்ம ஒவ்வொரு வாரமும் ஏதாச்சும் ஒரு சில டாபிக் மிஸ் ஆகிடுது. அதுக்கான டாப்பிக்கை நம்ம அடுத்த வாரம் போட்டோம்னா அடுத்த வாரம் டெஸ்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகிடுது. அதனால் மிஸ் ஆன டாப்பிக்கை முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு போட ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லாட்டி ரிவிஷன் டெஸ்ட் வரும். ரிவிஷன் டெஸ்ட் அப்போது இந்த வீடியோவை கவர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு என்ன வரும்னா பிஞ்சு. முருங்கைக்கு என்ன வரும்? பிஞ்சு. ஓகேங்களா? கீழே அண்டர்லைன் ஆகிட்டுருக்கு, பட் இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? முருங்கைக்கு பிஞ்சு. அடுத்ததாக பாருங்கள், மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. கோழி குட்டிகளை, இங்கே பிழை என்ன? கோழி குட்டிகளை பிடிக்க பூனை குஞ்சுகள் ஓடின. அப்படியே இங்கே மாறி வரணும். ஓகேங்களா? கோழிக்கு தான் குஞ்சுகள் வரணும், பூனைக்கு குட்டிகள் வரணும். அப்போ ஆன்சர் என்ன? கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. கோழி குஞ்சுகள் அதோட இளமை பெயர். இல்லை பூனைக்கு என்ன? குட்டிகள். ஓகேங்களா? கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின. அடுத்து பாருங்க, நிறுத்தற்குறிகளை அறிதல். ஓகேங்களா? இந்த கூட்டு பெயருக்கும் இந்த நிறுத்தற்குறிக்கு மட்டும்தான் இந்த ரெண்டாவது சப்டாபிக்கில் நம்ம இன்னும் வீடியோ போடல. ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் விரைவில் பார்த்துடலாம். அடுத்ததாக செல்வி பாடம் படித்தாயா, இது கொஷின் மார்க் வரணும், இங்கே கொஷின் மார்க் வரல. அடுத்ததாக பாருங்கள், பூ பழம் பாக்கு. இல்லை பூ பழம், இங்கே கமா வரணும், ஆனால் இங்கே புல் ஸ்டாப் வந்திருக்கு. அப்போ இந்த ஆப்ஷனும் இல்லை. இந்த ஊரின் பெயர் என்ன, இங்கே கொஷின் மார்க் வந்திருக்கணும். அப்போ இந்த ஆப்ஷனும் தவறு. சரியான விடை எதுனா ஆப்ஷன் பி, உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி ஐயா. ஓகேங்களா? இதுதான் சரியான விடை எட்டாவது கேள்விக்கு. இதை சார்ந்த வீடியோக்கள் விரைவில் பதிவிடப்படும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க, சொற்களின் கூட்டு பெயர்கள். தென்னை என்பதன் கூட்டு பெயர் என்ன? நிறைய பேர் தென்னந்தோட்டம் அப்படின்னு கூட போட வாய்ப்பு இருக்குது. ஆனால் சரியான கூட்டு பெயர் தென்னைக்கு என்னன்னா தென்னந்தோப்பு. தென்னை தென்னந்தோப்பு. இதே மாதிரி நம்ம வாழைக்கு வச்சுருப்போம். வாழைக்கு என்ன வரும்னா வாழை தோட்டம். இதில் கன்ஃபியூஸ் ஆகும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழைன்னு வந்தால் அங்கே தோட்டம், அதோட கூட்டு பெயர் வாழைக்கு தோட்டம். தென்னம், ஓகேங்களா, தென்னை மரத்துக்கு என்ன வரும்னா தோப்பு. ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழைன்னு வந்தால் வாழைக்கு தோட்டம். ஓகேங்களா? தென்னை மரத்துக்கு வந்து தோப்பு. ஓகேங்களா? தென்னம் தோப்பு. அடுத்த கேள்வி, சரியான இளமை பெயரை கண்டறிக. எலி. நிறைய பேர் எலி பார்த்ததும் எலி குஞ்சு அப்படின்னு தான் நினச்சிருப்போம். ஆனால் சரியான விடை என்னன்னா எலி குஞ்சு அல்ல, எலி குட்டி. எலியோட இளமை பெயர் என்ன? குட்டி. ஓகேங்களா? எலியோட இளமை பெயர் குட்டி. அடுத்ததான் கொஷினை நல்லா கவனிக்கணும். மரபு பிழையுள்ள தொடரை சுட்டுக. அப்போது பிழையாக இருக்கிற தொடர் எதுன்னு சுட்டணும். ஓகேங்களா? இதை நம்ம கிளாஸ் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின். TNPSCயில் இதுக்கு முன்னாடி கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின். இங்கே பாருங்கள், சிங்கக்குருளை கரெக்டாக இருக்குது, உருண்டு விளையாடுகிறது. குருவி குஞ்சு இதுவும் கரெக்டாக இருக்குது. மாங்கன்று இதுவும் கரெக்டாக இருக்குது. அப்போ தவறானது எதுனா கீரி பிள்ளை வரணும்.
என்ன வந்திருக்கு? கீரி குட்டின்னு வந்திருக்கு. அப்போது தவறான விடை, தவறான மரபு பிழை. ஓகேங்களா? பிழையுள்ள தொடர் இதுதான். ஆனால் கொஷினில் பிழையான தொடர் தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போது சரியான ஆன்சர் என்ன? Option D. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, சரியான இளமை பெயரை கண்டறிக. குதிரை. குதிரையோட இளமை பெயர் என்னன்னா குட்டி. குதிரை குட்டி. குதிரைக்கும் குட்டி தான் வரும், குதிரை மாதிரியே இருக்கிற கழுதைக்கும் குட்டி தான் வரும். ஓகேங்களா? இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. குதிரைக்கும் குட்டி தான், குதிரை மாதிரியே இருக்கிற கழுதைக்கும் குட்டி தான். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. குட்டி என்ற இளமை மரபு பெயர் கொண்ட விலங்குகள் யாவை? ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம சொன்னோம், குதிரைக்கு குட்டின்னு தெரியும், கழுதைக்கும் குட்டின்னு தெரியும். ஆனால் மானுக்கு பாருங்க, மானுக்கு கன்று. அப்போது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தவறு. ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்க, குதிரைக்கு குட்டி, குரங்குக்கும் குட்டி, கீரிக்கு ஆனால் பிள்ளை, கீரி பிள்ளை. ஓகேங்களா? அப்போது ரெண்டாவது ஆப்ஷனும் தப்பு. ஆடு குட்டி, நாய்க்குட்டி. ஆனால் இங்கே பாருங்கள், மானுக்கு என்ன வரும்? கன்று. லாஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், குரங்கும் குட்டி, ஆடு குட்டி, கழுதை குட்டி. அப்போ சரியான விடை ஆப்ஷன் டி. ஓகேங்களா? அப்போது இந்த கேள்விக்கான சரியான விடை என்ன? ஆப்ஷன் டி, குரங்கு, ஆடு, கழுதை. அடுத்த கேள்வி பாருங்க, சரியான ஒலிமரபை கண்டறிக. ஒலிமரபு சவுண்ட். ஓகேங்களா? பாம்பு. பாம்பு நம்ம கொத்தும் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஆன்சர் என்னன்னா சீரும். பாம்போட ஒலிமரபு என்னன்னா சீரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே மாதிரி சீரும் வேற எதுக்கு, எந்த விலங்குக்கு வந்து ஒலிமரபாக இருக்குன்னா பூனை. பூனைக்கும் பாம்புக்கும் ஒலிமரபு என்னன்னா சீரும். ஓகேங்களா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றுத்தையும் லிங்க் பண்ணி வச்சுட்டு இருந்தால் தான் நமக்கு மெமரியில் ரொம்ப நாள் நிற்கும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, ஒலிமரபு பொருந்தியுள்ள சரியான இணையை கண்டறிக. ஆடு. ஆடு என்ன பண்ணும்? கத்தும். ஓகேங்களா? இப்போ ஆடு கத்தும்னு வரணும், இங்கே கணைக்கும்னு இருக்குது. குதிரை தான் கணைக்கும். ஓகேங்களா? அப்போது இந்த ரெண்டு ஆப்ஷனும் மாறி மாறி இருக்குது. அப்போ ரெண்டு இணையுமே தவறு. கொஷினில் சரியான இணை கேட்டிருக்காங்க. கோழி என்ன பண்ணும்? கோழி கொக்கரிக்கும். கோழி கொக்கரிக்கும். சேவல் தான் கூவும். ஓகேங்களா? அப்போது இந்த விடையும் தவறு. அப்போ ஆப்ஷன் டி பாருங்க, கழுதை கத்தும். சரியான விடை என்ன? ஆப்ஷன் டி, கழுதை கத்தும். அடுத்து பாருங்க, மரபு பிழைகள் நீக்குக. ஓகேங்களா? பறவைகளோட ஒலி மரபுல எது கரெக்டாக இருக்குது? ஓகேங்களா? மரபு பிழையுள்ள தொடர். ஓகேங்களா? கொஸ்டின் நல்லா கவனிக்கணும். மரபு பிழையுள்ள தொடரை தெரிவு செய்க. அப்போது பிழையுள்ள தொடர் எதுன்னு கண்டுபிடிக்கணும். காகம் கரையும், மயில் அகவும், ஆந்தை அலரும். கோழி பாருங்க, இப்போ தான் நம்ம சொன்னோம், கோழி என்ன பண்ணோம்? கொக்கரிக்கும். சேவல் தான் கூவும். ஓகேங்களா? சேவல் தான் என்ன பண்ணோம்? கூவும். கோழி கொக்கரிக்கும். அப்போது தவறாக உள்ள இணை தான் கொஷினில் கேட்டிருக்காங்க, பிழையுள்ள தொடர் எதுன்னு. அப்போ ஆன்சர் கோழி கூவும். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து பாருங்க, கூற்று காரணம் சரியா தவறா? இந்த கொஷினையும் நீங்கள் நல்லா கவனிச்சிருந்தா தெரியும். இதுவும் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். ஓகேங்களா? கூற்று குயில் கத்தும் என்பது மரபு வழு. ஓகேங்களா? குயில் என்ன பண்ணும்? கூவுன்னு வரணும். ஓகேங்களா? குயில் கூவும் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதுதான் குயில் கத்தும். இதில் குயில் கத்தும்னு கொடுத்துருக்கிறதால இது மரபு வழு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டு தான். ஓகேங்களா? அதே மாதிரி காரணம் பாருங்க, குயில் கூவும் என்பதே மரபு. குயில் கூவும் என்பது தான் மரபு. ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க? குயில் கத்தும் என்பது மரபு வழுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு தான். ஓகேங்களா? இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா குயில் கத்தும், ஆனால் அது மரபு வழு, பிழையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ், அது பிழையாக தான் இருக்குது. அதனால் கூற்றும் கரெக்டு. குயில் கூவும் என்பதே மரபு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணமும் சரி. அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி, கூற்று காரணம் ரெண்டும் சரிதான். ஓகேங்களா? கூற்றும் சரி, காரணமும் சரி. அடுத்து பாருங்க, மரபு பிழையுள்ள பிழைகள் ஒலி மரபு. கூகை, கூகை என்ன வரும்? குழரும். கூகைக்கு குழரும். கூவும்னா ஏதோ வரும்? குயில் கூவும். அலரும்னா ஆந்தை அலரும். அகவும்னா மயில் அகவும். ஓகேங்களா? சரியான ஆன்சர் கூகைக்கு என்னன்னா கூகையும் ஒரு வகையில் ஆந்தை தான். ஓகேங்களா? நீங்கள் கூகுளில் போட்டு பாருங்கள், இதுக்கும் ஆந்தைன்னு தான் வரும். ஆனால் அதில் ஒரு வகையான ஆந்தை. ஓகேங்களா? கூகை குழரும். அடுத்த கேள்வி, சரியான வினை மரபு கண்டறிக. கவிதை. இதுதான் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு தப்பாக பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், தப்பு பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கவிதைனா என்ன வரும்? நான் நினச்ச உடனே கவிதை எழுது, நிறைய பேர் எழுதுன்னு போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கவிதை பாடு, கவிதை படி, இது மூணுமே தவறு. ஓகேங்களா? மரபுப்படி என்ன வரணும்? கவிதை இயற்று. ஓகேங்களா? என்ன வரணும்? கவிதை இயற்று என்பதே சரியான மரபு. நம்ம கிளாஸ் பார்த்துருந்தீங்கன்னா இதை நான் சொல்லியிருப்பேன், கவிதை இயற்று. கிளாஸ் பார்க்காம யாரும் கீ ஆன்சர் பார்க்காதீங்க. ஏன்னா கிளாஸ் வீடியோ எல்லாம் பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டு கீ ஆன்சரை பாருங்கள். ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் கிடைக்கும். டெஸ்ட்டுக்கான கொஷின் பேப்பர் நம்ம டெலிகிராம் குரூப்பில் இருக்குது. ஓகேங்களா? ஃப்ரீ தான், யார் வேணாலும் டெஸ்ட்டை அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள், சரியான வினை மரபு கண்டறிக. செய்யுள். இதுக்கும் நிறைய பேர் எழுதுன்னு போட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த கேள்விக்கும் ஏற்று என்பதே சரியான விடை. நல்லா பார்த்துக்கோங்க, கவிதைக்கும் ஏற்று தான். உங்களுக்கு கொஷினை டஃப்பாக கேட்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்கன்னா ரொம்ப டஃப்பாலாம் போக தேவையில்லை. இந்த மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் எடுத்து கேள்வியில் வச்சா போதும். கவிதை இயற்று தெளிவாக படிச்சுக்கோங்க. படிக்கும்போதே தெளிவாக படிச்சிட்டிங்கன்னா இந்த கேள்வியை கண்டிப்பாக நீங்கள் கரெக்டாக அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? நீங்கள் கரெக்டாக ரிவிஷன் பண்ணாமல், ஓகேங்களா, அந்த கிளாஸ்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த கேள்வியை தப்பு பண்ணால் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? செய்யுளுக்கு என்ன வரணும்? இயற்று. ஓகேங்களா? ரெண்டுத்துக்கும், கவிதைக்கும் இயற்று தான், செய்யுளுக்கும் இயற்று தான். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், மரபு பிழை நீக்கி சரியான சொல்லால் எழுதுக. இல்லத்தின் அருகே கூரை, இங்கே டேஷ் வரணும். ஆக்சுவலாக கூரைக்கு என்ன வரணும்? வேய்ந்தனர். ஆன்சர் கூரை வேய்ந்தனர். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், மரபு வழுவற்ற தொடர் இது. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின்.
ஓகேங்களா? குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை செய்தான்னு வரக்கூடாது. மண்பானையினாலே என்ன வரணும்? வனைதல். பானை செய்கிறது என்னன்னு சொல்லணும்னா வனைதல்னு வரணும். இங்கே குயவன் வந்ததால் இங்கே வனைந்தான் அப்படின்னு வந்திருக்கு. ஓகேங்களா? குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை வனைந்தான். இல்லை, இதுதான் சரியான விடை. அடுத்ததை பாருங்க, சரியான வினைமரபு கண்டறிக. தண்ணீர், பால். ஓகேங்களா? தண்ணீருக்கு என்ன வரணும்? தண்ணீருக்கு குடின்னு வரணும். பாலுக்கு பருகுன்னு வரணும். ஓகேங்களா? ஒரு சிலருக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். பா பா ஞாபகம் வச்சுக்கோங்க. பால் வருதுங்களா, அதுக்கு பருகு. ஓகேங்களா? பாலுக்கு பருகு, தண்ணீருக்கு குடி. ஓகேங்களா? அல்லது நீர்னு கூட கொடுப்பாங்க. ஒரு சில கொஸ்டின் பேப்பரில் நீர்னு கூட இருக்குது. தண்ணீர், நீர் எது கொடுத்தாலும் குடி. ஓகேங்களா? பால்னா பருகு. ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்து பாருங்க, சரியான வினைமரபை கண்டறிக. உமி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ஆனால் புத்தகத்தில் இருக்குது. ஓகேங்களா? இது புத்தகத்தில் இருக்கிறது தான். தூற்றினால், கருக்கினால், உடைத்தால், நறுக்கினால். கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த புக் சோர்ஸை கரெக்டாக வினைமரபு வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அதை நான் சொல்லியிருப்பேன். உமிக்கு என்ன வரும்? கருக்கினால். உமியை கருக்கிறது. ஓகேங்களா? உமி கருக்கினால் என்பதே இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்ததா கூட்டு பெயர்கள். இது கொஞ்சம் எளிமையான கேள்வி தான். ஓகேங்களா? பார்ப்போம். கல்லுக்கு என்ன வரணும்? இதுவும் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். ஆனால் நம்ம கிளாஸ் தான் எடுக்க முடியல, போதிய நேரம் இல்லை. ஓகேங்களா? சீக்கிரத்தில் கிளாஸ் பார்த்துடலாம். கல்லுக்கு என்ன வரணும்? இங்கே பாருங்கள், சொல்லு ஒரு கல், பழம், புல், ஆடுன்னு கொடுத்துட்டாங்க. அதோட கூட்டு பெயர்களை மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் நம்ம சரி பண்ணி கரெக்டாக எழுதணும். ஓகேங்களா? கல்லுக்கு என்ன வரும்னா, கல்லோட கூட்டு பெயர் என்ன வரும்னு பார்த்தோன்னா குவியல். கல்லுக்கு என்ன வரும்? குவியல். பழத்துக்கு என்ன வரும்? குலை. ஓகேங்களா? பழத்துக்கு குலை, பழம் குலை. புல்லுக்கு தான் மாறும். புல்லுக்கு கட்டு, ஆடுக்கு மந்தை. ஓகேங்களா? ஒரு கொஞ்சம் எளிமையான கேள்வி தான். மேக்ஸிமம் நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கரெக்டாக. கல்லுக்கு குவியல், பழத்துக்கு குலை, புல்கட்டு, ஆடு மந்தை. ஓகேங்களா? சரியான விடை இதுதான், ஆப்ஷன் டி. அடுத்ததாக பாருங்க, கீழ்கண்ட சொல்லின் கூட்டு பெயரினை எழுதுக. வாழை மரம். வாழை மரம் நம்ம வாழைத்தோப்பு, நிறைய பேர் வாழைத்தோப்புன்னு நினைப்போம். ஆனால் சரியான விடை என்னன்னா வாழை தோட்டம். இது ஆப்ஷன் இங்கே மாறிட்டு இருக்கு பிசின்னு. பட் நீங்கள் வாழை தோட்டம் போட்டிருந்தீங்கன்னா இதுதான் சரியான விடை. ஆன்சர் என்ன? வாழை தோட்டம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, கூட்டு பெயர் எழுதுக. திராட்சை. திராட்சைக்கு என்ன வரணும்? குலை. கொத்து கொத்தா திராட்சை காய்ச்சிருக்கு அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனால் அது பேச்சு வழக்குப்படி நம்ம போட்டோம்னா இந்த கேள்விக்கு தவறாயிடும். ஓகேங்களா? திராட்சைக்கு என்ன வரும்? குலை. திராட்சை குலை. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, திராட்சைக்கு குலை. அடுத்த கேள்வி, இந்த கேள்வி பாருங்கள், இது கான்ட்ரவர்சியான கேள்வி. ஓகேங்களா? நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்குறப்ப ஒரு கேள்விக்கு 2 ஆன்சர் வந்துடுச்சு, ஞாபகம் இருக்குங்களா? அதே கேள்வி தான் இது. ஓகேங்களா? இப்போ பார்க்கலாம். அதுக்கு பொருத்தமான காலம் கண்டறிக. எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல. இது கன்ஃபியூஸ் ஆகும் தான் இந்த கொஷினை வச்சேன். பட் யாரும் டெலகிராமில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணுவீங்க கேள்விகள் தவறாக இருந்தால். ஆனால் இன்றைக்கி யாரும் மெசேஜ் பண்ணல. யாராச்சும் மெசேஜ் பண்ணி இந்த கேள்வியை பற்றி கேட்பீங்கன்னு பார்த்தேன், பட் யாருமே பண்ணல. மேபி வீடியோ பார்த்தவங்களா இருந்திருந்தீங்கன்னா இந்த கொஷினுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இந்த கேள்விக்கு 2 ஆன்சர் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், அமுதன் நேற்று வீட்டிற்கு வந்தான். நேற்று என்பது இறந்த காலம் அப்படியும் கண்டுபிடிக்கலாம். அல்லது நம்ம இடைநிலையை வச்சு இன் இத் ஆனது விகாரம், அப்போது இத்திட்டு இருன்னு வந்தால் அது இறந்த காலம். ஓகேங்களா? நம்ம கிளாஸில் சொல்லியிருப்போம், அதை வச்சு இது இறந்த காலம்னு கன்ஃபார்ம் பண்ணலாம். அடுத்து பாருங்கள், கண்மணி நாளை பாடம் படிப்பாள். நாளைன்னு வந்துடுச்சு. அப்போ இது என்னவாக இருக்கும்? எதிர்காலமாக இருக்கும். இங்கே இறந்த காலம்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி பாருங்கள், மாடுகள் புல் மேய்கின்றன. இதில் கிருக்கின்ற, ஓகேங்களா? மேய்கின்றன என்னன்னு பார்த்தோன்னா இப்போ மேய்ஞ்சிட்டு இருக்குதுன்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? அப்போது கிருக்கின்ற ஆண் என்ற இதெல்லாம் வந்தால் நிகழ்காலம்னு வரும். அப்போ மாடுகள் புல் மேய்கின்றன, அப்போது இதுவும் சரியான விடை தான். நாங்கள் நேற்று, ஓகேங்களா? நேற்றுன்னு வந்துடுச்சு, அப்போ இங்கே இறந்த காலம்னு வரணும். ஓகேங்களா? இந்த கேள்விக்கு ஆக்சுவலாக 2 விடை. ஓகேங்களா? 2 விடை என்னென்னா, அமுதன் நேற்று வீட்டிற்கு வந்தான், இது என்ன? இறந்த காலம். ஓகேங்களா? இதுதான் கரெக்டு. அது இல்லாமல் மாடுகள் புல் மேய்கின்றன. ஓகேங்களா? கிரு கின்று ஆணின்று. ஓகேங்களா? இது வந்தாலே என்ன வரும்? மேய்கின்றன அப்படின்றதும் நிகழ்காலம் தான். அப்போ இந்த கேள்விக்கு 2 விடைகள், ஏ மற்றும் சி. அடுத்ததாக பொருத்தமான காலத்தை சுட்டுக. மாடுகள் இப்பொழுது புல் மேய்கின்றன. இங்கே இதே சென்டென்ஸ் தான், ஆனால் இடையில இப்பொழுதுன்னு வந்துடுச்சு. ஓகேங்களா? இப்பொழுதுன்னு வந்ததால் நிகழ்காலம். இல்லை கிரு கின்று ஆண் என்று இதெல்லாம் வந்துச்சுன்னா நிகழ்காலம். அடுத்ததா கடைசி கேள்வி, பொருத்தமான இணையை தேர்க. அவள் வருகிறாள். அப்போது கிரு கின்று ஆண் என்று வந்தால் என்ன காலம்? நிகழ்காலம். இங்கே எதிர்காலம்னு இருக்குது. அது வந்தது, வந்தது இன்னு இத்து ஆனது விகாரம், இது மாதிரி வந்தால் என்ன வரும்? இறந்த காலம். அப்போது இதுவும் தவறு. நீ வந்தாய், இன்னு இத்து வந்திருக்கு, அப்போ இதுவும் இறந்த காலம். அவன் வந்தான், லாஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, இன்னு இத்து ஆனது விகாரமாக இன்னு தா. ஓகேங்களா? இப்படி ரெண்டும் ஒன்றா வந்திருந்தா அது இறந்த காலம். அப்போது ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 30 கேள்விகளை பார்த்துட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வாரத்துக்கான டெஸ்ட்டு ஷெடியூலை வந்து நான் இன்றைக்கி நைட்டு என்ன டெஸ்ட்டுன்னு அந்த ஷெடியூலை அப்லோட் பண்ணிடுறேன். அதுக்கான வீடியோஸ் நாளையிலேருந்து வரும். ஓகேங்களா? இந்த தேர்வு சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வார தேர்வில் சந்திப்போம் கீ ஆன்சர் வீடியோவில். நன்றி.